அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு lining blouse தான். பேக் பார்ட் மட்டும் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டுங்க. அதை ரெண்டு மூணு மெட்டீரியலில் வச்சு தைச்சு காமிக்கிறேங்க. எதுக்காக அப்படின்னா, இப்போ இந்த இந்த ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ போட்டால் ஒரு சிலருக்கு அப்படியே நல்லா இப்படி கரெக்டாக இருக்கணுங்க. இங்கே நல்லா முதுகு வந்து அமுந்த மாதிரி இருக்கணும். ஒரு சிலர் போ போடுறத பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே தூக்குன மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு இப்படி மேலே தூக்குன மாதிரி இருக்கும். அது மாதிரி எல்லாம் இல்லாமல் எந்தெந்த மெட்டீரியலுக்கு எப்படி தைச்சா உங்களுக்கு அது ஃபினிஷிங் நீட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேங்க. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மெட்டீரியல், அதாவது ரெண்டு மூணு மெட்டீரியலுக்கும் நான் எப்படி வச்சு தைக்கலான்னு காமிக்கிறேங்க. அதனால் வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் நம்ம அந்த ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்துங்க. அதனோட பேக் பீஸ் மட்டும் ஒரு லைனிங் துணியில் மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணிகிட்ருக்குறேங்க. இதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணி அதை எப்படி தைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது வந்து மெயின் பீஸ் வந்துங்க ஒரு காட்டன் துணி. நம்ம எப்போ போல் கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறத கோடு போட்டு இப்போ நான் வந்து லைனிங் துணியை வச்சுட்டு நம்ம எப்படி நம்ம ரெகுலராக மார்க் பண்ணுவோமோ அது மாதிரி சுற்றி வர முக்கால் இன்ச்சு விட்டு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து காட்டன் துணிங்கிறதுனால இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன், ஈஸியாக இருக்கும். அடுத்தது இன்னும் இதே அளவு வச்சு நான் இன்னும் ரெண்டு மெட்டீரியல் கட் பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு மெட்டீரியல் வெட்டணும் பார்த்தீங்களா, அதை நான் தைக்கிறேன். இப்போ அந்த லைனிங் துணியை ஒரு முக்கால் இன்ச்சு நான் மடித்து அடிச்சுக்கிறேங்க. ஒரே மடிப்பு தான் மடிக்கிறேன். ஒரு மடிப்பு மடித்து முக்கால் இன்ச்சுக்கு மடித்து நான் இப்போ தையல் போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ தைச்சி முடித்தாச்சு. இனி இப்போ தைச்சது என்ன பண்ணுறது, இப்போ மெயின் துணியை ராங் சைடு போட்டுட்டு லைனிங் துணி மடித்தோம் பார்த்தீங்களா, அதையும் ராங் சைடு, அதாவது முதுகு பக்கம் சென்ட்ரு வச்சு கீழே ஓரத்தை அடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ கீழே ஓரமாக ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணி அடிச்சுட்டு வந்துடுறேங்க. அடிச்சுட்டு வந்துட்டு இப்போ இப்போ அப்படியே உல்ட்டா பண்ணிவிட்டு நம்ம முக்கால் இன்ச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அந்த முக்கால் இன்ச்சுக்கு மறுபடியும் ஒரு தையல் போட்டுட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி தைக்கும்போது கீழே முதுகு பக்கம் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ஸ்டிஃபாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த எக்ஸ்ட்ரா நம்ம அவுட்லைன் அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்களா அந்த மாதிரி பண்ணிட்டேன், டாட் வரைக்கும் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த பீஸு நான் தைச்சி முடிச்சிட்டேன், பேக் பீஸு. சரிங்களா? இந்த துணிக்கு நான் எப்படி தைச்சேன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அடுத்தது இன்னொரு மெட்டீரியல் எடுத்துக்கலாங்க. இன்னொரு மெட்டீரியல் என்னென்னா பட்டு ப்ளவுஸு, அதாவது பார்டர் வரும் இல்லைங்களா, ஜருகு பார்டரு, அந்த ப்ளவுஸு எப்படி தைக்கலான்னு காமிக்கிறேன். இப்போ அதனோட பேக் பீஸ் எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா பட்டையான திக்கு ஜருகை உள்ள ப்ளவுஸு.
இப்போ இந்த மாதிரி மெட்டீரியலுக்கு நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து ஜருகி உள்ளதை ரைட் சைடு எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் துணியும் நம்ம இது வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். முதுகு பக்கம் சென்ட்ரு சென்ட்ரு வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே நம்ம பாருங்கள், இந்த ஜருகி கீழே ஒரு பார்டர் தெரியுது பார்த்தீங்களா, பிளெயின் துணி, அது வரைக்கும் வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். அதாவது அந்த பிளெயின் துணி வந்து மறைஞ்சிரும், ஜருகு மட்டும்தான் வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு இப்போ நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு தையல் போட்டுட்டு இந்த பிசுறு வருது பார்த்தீங்களா, இந்த பிசுறு மேலே லைனிங் துணியை விரித்து விட்ருங்க. விரித்து விட்டுட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அதாவது இந்த லைனிங் துணி மேலே பார்டர் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு வந்துக்கலாம். இது வந்து படிமான தையல்னு சொல்கிறது. அப்போ தான் இது உல்ட்டா பண்ணும்போது ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்காக படிமான தையல் போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அந்த லைனிங் துணி அப்படியே உள்ளே மடித்து விட்டுடலாம். உள்ளே மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த துணி அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு லைனிங் துணி மேலே ஒரு தையல் போடணும். இப்போ இந்த பார்டர் தெரியுது பார்த்திங்களா, கோல்டு பார்டர், அது வந்து லைனிங் துணி மேலே கொஞ்சமாக தெரியணும். அதாவது லைனிங் துணி வந்து வெளிப்பக்கமாக தெரியக்கூடாது. அதனால் அது ஃபுல்லாக உள்ளே மடிச்சுட்டு கீழே ஓரமாக நான் ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாங்க. இப்போ அந்த மாதிரி தையல் போட்டுட்டு வந்துட்டு நம்ம எப்போவுமே எந்த ப்ளவுஸ் தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி அவுட்லைன் எல்லாம் அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா முக்கால் இன்ச் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து டாட் பிடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ரு பார்த்தீங்களா, அந்த பார்ட்ரு வந்து நம்ம டாட் பிடிச்ச உடனேவும் ஒரே லெவலுக்கு வரணும். ஒரு இந்த பார்டர் ஒன்று மேலே கீழே போகாமல் நீட்டாக இருக்கும். அதுக்காக இந்த லைனிங் ப்ளவுஸு திக்கு ப்ளவுஸ் எல்லாம் நம்ம அப்படியே உல்ட்டா பண்ணி தைச்சிக்கலாம். இந்த மெட்டீரியல்னால் இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. அடுத்தது என்ன மெட்டீரியல்னால் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு மெட்டீரியலுங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இது பார்த்திங்களா ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம உல்ட்டா எல்லாம் பண்ணி அடித்தா நல்லா இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னா இப்போ லைனிங் துணி எடுத்து அதையும் சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைனிங் துணி சென்டர் மார்க் பண்ணி அதை கீழே போட்டுக்கலாங்க. அதுக்கும் மேலே நம்ம மெயின் துணி இருக்குது பார்த்திங்களா, அதை ராங் சைடு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ராங் சைடும் லைனிங் துணியும் ஒன்றா வச்சு போட்டுக்கோங்க. இப்போ நல்ல பக்கம் மேலே வரணும். இப்போ நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நீளமாக ஒரு துணி கட் பண்ணிட்டேன். நம்ம பட்டன் பீஸ்க்கெல்லாம் கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ல ஸ்ட்ரெயிட் பீஸு கட் பண்ணி இப்போ ஒரு பக்கம் மடிச்சு அடிச்சுட்டு நான் அந்த சென்டர் வச்சு இப்போ தைச்சிட்டு வந்துடுறேன். கீழே ஓரமாக அந்த மூணு துணியும் சேர்த்து தைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அப்படி தைச்சாச்சு. இனி வந்து இந்த பிசுறு வருது பார்த்திங்களா, இந்த பிசுறு மேலேயே இந்த எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் எடுத்ததை நம்ம மடித்து விட்டுக்கலாம். மடித்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாங்க. இந்த படிமான தையல் எல்லாமே அந்த பிசுறு தையல் மேலே தான் வரணும். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டா பண்ணிக்கோங்க. உல்ட்டா பண்ணிவிட்டு அந்த ஒரு இன்ச் எடுத்த பீஸ் வந்து ஃபுல்லாக உள்ளே மடிச்சிருங்க. உள்ளே மடித்து இப்போ பார்த்திங்களா அந்த வயலட் கலர் அந்த பார்டர் துணி வெளியில் ஃபுல்லாக தெரியணும்.
இப்போ அந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். இந்த ஒரு இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அது எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கு ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதுவும் அவுட்லைன் எல்லாமே அடித்து முடிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துட்டுங்க நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். ரொம்ப லேசான ப்ளவுஸாக இருந்தால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து தைக்கணும். இப்போ பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டுமே உள்ளுக்குள்ளே மடித்து தைச்ச முக்கால் இன்ச்சு மடித்து தைக்கும்போது முதுகு பக்கம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க போடுறதுக்கு. திக்காகவும் இருக்கும், ரொம்ப ஸ்டிஃபாக பிடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து அடித்தோம் பார்த்திங்கன்னா, லேசான ப்ளவுஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து அடிச்சிங்கன்னா இதுவும் முதுகு பக்கம் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். அடுத்தது பட்டு ப்ளவுஸ் இல்லைங்களா, ஜருகு பார்டர் உள்ள ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து உல்ட்டா பண்ணி அடிக்கிறோம். ஏன்னா அது ஆல்ரெடி திக்காக இருக்குது, அதனால் நம்ம அப்படியே உல்ட்டா பண்ணி அடிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் தைங்க. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் நீங்கள் என்ன மாதிரி மெட்டீரியல்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முதுகு பக்கம் தைங்க. அப்போ தான் வந்துங்க உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஐநூறுரூபா சாரீ எடுத்தாலுமே நீங்கள் முதுகு பக்கம் ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குதோ அதுதாங்க உங்களோட சாரியோட லுக்கே தூக்கி கொடுக்கும். அதனால் பேக் போர்ஷன் வந்து எப்போவுமே ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கணுங்க. முதுகு தூக்காமல் இருக்கணும், அந்த பார்டரெல்லாம் கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் தைக்கும் போதும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தைங்க. எல்லா லைனிங் ப்ளவுஸுக்குமே நீங்கள் உல்ட்டா பண்ணி தைக்கக்கூடாதுங்க. ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பேக் பீஸை தைக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து பார்த்து நுணுக்கமாக கவனித்து தைச்சிங்கனாலே Customer எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வருவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.